என்னது, சண்டே முடிஞ்சிருச்சா? இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருந்தது, அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சா? மறுபடியும் மண்டேவா? மறுபடியும் எப்போ சண்டே வரும்னு காத்துட்ருக்க போகிறேன். அந்த ஆறு நாளை மறுபடியும் எப்படி ஓட்ட போகிறேனே தெரியலையே. இந்த மாதிரியான எண்ணங்கள் உங்கள் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கா? சரி, இந்த கதையை தான் கொஞ்சம் கேட்டுட்டு போங்களேன். அமர் அப்படின்றவர் தான் நம்ம கதையோட ஹீரோ. சின்ன வயசுலேருந்தே நல்லா படித்தவர். வாழ்க்கையில் நம்ம பெரிய ஆள் ஆகிரணும், நம்ம குடும்பத்தை உயர்த்தணும் அப்படின்றது தான் அவருடைய பெரிய குறிக்கோளாக இருந்துச்சு. டென்த்துலேயும் ப்ளஸ் டூலேயும் நல்ல மார்க் வாங்கினார். எல்லோரும் போல் இன்ஜினியரிங் சேர்ந்தார். காலேஜ் முடித்ததும் ஃபைனல் இயரில் கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டு ஒரு பெரிய ஐடி கம்பெனியில் வேலையும் கிடச்சிருச்சு. அப்புறம் என்ன, எல்லாரும் ஆசைப்பட்ட அந்த நல்ல பிள்ளையாக இருந்தார் அமர். இருந்தாலும் அவருக்கு செய்கிற வேலையில் ரொம்ப ஆர்வமே இல்லை. ஏன் அப்படின்னு யோசிச்சு பார்க்குறாரு. நமக்கு இந்த வேலை பிடிச்சிதான் நம்ம சேர்ந்தோமா அப்படின்னு யோசிச்சா இல்லை அப்படின்ற பதில் அவருக்கு கிடைச்சிது. தன்னுடைய குடும்பத்தை உயர்த்தணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக எந்த துறையை சேர்ந்தா நம்ம குடும்பம் உயருமோ அப்படின்றத யோசித்து மட்டுமே இந்த துறையை தேர்ந்தெடுத்தாரே தவிர்த்து அவருக்கு உள்ளுக்குள்ள என்ன ஆகணும் அப்படின்றது அவர் யோசிச்சதே கிடையாது. சிறிது காலம் இப்படியே கிடக்குது. அவருக்கு என்ன பிடிக்குது அப்படின்றத அவர் ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்தார். அப்புறம் அவருக்கு தெரிய வர்றது என்னன்னா, அவருக்கு படம் டைரக்ஷன் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றது. ஆனால் இந்த வேலையை திடீர்னு விட்டுட்டு இன்னொரு துறைக்குள்ளே நுழையிற அளவுக்கு அவருக்கு தைரியம் இல்லை. இந்த வேலையையே தொடர்ந்து செய்யவும் பிடிக்கலை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு நாள் ஒரு சின்ன வாக் போகலாம் அப்படின்னு ரோட்டில் நடந்து போயிட்டுருக்காரு. அப்போது அவருடைய பழைய நண்பர் ஒருத்தரை பார்க்குறாரு. அவர் பேர் சிபி. இவர் சிபியை அழைச்சி பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன சிபி, எப்படி இருக்க? நீ ஒரு பெரிய செஃப் ஆகணும்னு தானே ஆசைப்பட்ட, இப்போ என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு சிபி என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு சின்ன பள்ளியில் அக்கௌண்டண்ட்டாக வேலை செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏண்டா, எனக்கு தான் நான் என்ன ஆகணும், எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு யோசிக்கிறதுக்கு கூட நேரம் இல்லாமல் படிச்சுட்டு ஐடி வேலையில் செலக்ட் ஆகிட்டேன். உனக்கு தான் அப்போவே தெரிஞ்சுதே நீ என்ன பண்ணணுன்ட்டு, நீ ஏன் அந்த குக்கிங் ஃபீல்டுக்கு போகாமல் இப்படி போன அப்படின்னு கேட்குறாரு. எல்லாத்துக்கும் சூழ்நிலை தான் காரணம். எல்லாருக்கும் எல்லாம் எளிதிலேயே கிடைக்காது. எந்த விஷயம் நமக்கு கிடைக்குதோ அதை கெட்டிமாக பிடிச்சிக்கிட்டு அது மூலிமா நம்ம என்ன அடைய போகிறோம் அப்படின்றது தான் நம்மளை வாழ்க்கையில் அடுத்த நகர்வுக்கு கொண்டு போ. ஆனால் நீ பிடிக்காத வேலை செஞ்சு கூட ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கியே, அது எப்படி அப்படின்னு கேட்குற அமர். அதற்கு சிவி சொல்கிறாரு, நான் ஒரு சின்ன கதை சொல்கிறேன், அதிலிருந்து உனக்கான பதில் கிடைக்கும் அப்படின்னுட்டு ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. காட்டில் இருக்கிற சிங்கம் தினமும் தன்னோட இரையை தேடி அலையும். ஒரு முறை முயற்சிக்குது, கிடைக்கல. ரெண்டாவது முறையும் முயற்சிக்குது, இரை கிடைக்கல. மறுபடியும் தேடுமா விட்டுருமா அப்படின்னு கேட்குறாரு சிவி. அதற்கு அமர் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு.
சிவி தொடர்ந்து சொல்கிறாரு, கண்டிப்பாக அடுத்த முறை முயற்சிக்கும். ஏன் அப்படின்னா அந்த சிங்கத்துக்கு இருக்கிறது பசி. பசி இருக்கிற வரைக்கும் அது தன்னோட உணவை தேடி அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். எதை பற்றியும் யோசிக்காது, யாரை பற்றியும் யோசிக்காது, பயப்படவும் பயப்படாது. நாமளும் அப்படிதான். நம்ம என்ன அடையணும், நமக்கு என்ன வேணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதை அடையிற பசியோடு நம்ம முயற்சி பண்ணோன்னா கண்டிப்பாக அதை ஒரு நாள் அடைஞ்சே தீருவோம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு சிவி. இதை கேட்ட அமருக்கு புதுசாக ஒரு உற்சாகம் பிறந்தது. தன்னுடைய குறிக்கோளை அடையிறதுக்கு என்ன வழி அப்படின்றத யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. கொஞ்ச நாள் வேலை செய்வோம், பணத்தை சேர்த்து வைப்போம், ஷார்ட் ஃபிலிம்ஸ் நிறைய எடுப்போம், அதுக்கப்புறம் பணம் சேர்த்துட்டு முழுமையாக எப்படி டைரக்டர் ஆகிறது அப்படின்றத கரெக்டாக பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுவோம் அப்படின்னு ரொம்ப தெளிவாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்த நாள் திங்கக்கிழமை புத்துணர்ச்சியோட வேலைக்கு கிளம்புறாரு அமர். இந்த கதையின் மூலமாக நாம் மூணு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கையில் நம்ம முன்னேற்றம் செய்யக்கூடியது பசி, அதாவது பேஷன் அப்படின்ற ஒன்று இருக்கணும். தோல்விகள் ஒரு தடையாக அல்ல, அனுபவமாக பார்க்கப்படணும். நம்முடைய நோக்கம் உறுதியாக இருந்துச்சுன்னா பயமும் சோர்வோ நம்மளை வெல்லவே முடியாது. இந்த வாரம் உங்களுக்கான புது